இருக்க வேண்டும், தர்கா உடைக்க வேண்டும், மதுஹபை இது போகணும் அந்த வலிமையா இருந்ததுதான் தமுக வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை என்று சொன்னவர் நீங்கள் தானே சொன்னீங்க. இப்ப ஜவாஹிருல்லாவை தானே தூக்கி போடணும். இவர் என்ன சொன்னாரோ, மாறு கூட்டத்துல போய் தர்காவை உடைக்க வேண்டும் என்று சொன்னாரோ, மூட நம்பிக்கை இல்லை என்று சொன்னாரோ, அதைத்தான் பிஜேயும் பேசினாரு. நாகனிபா பாடல்கள்ல தப்பு இருக்கு என்று சொன்னாரோ அதே இதைத்தான் பேசினார். எங்க தமுக மீட்டிங்ல பேசினாரா? Thowheedh மேடையில அவர் பேசினார். தௌஹீதுக்கு மக்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்க அந்த மேடையில சொன்னார். அப்ப அவர் சொன்னால் தமுக வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை, ஜவாஹிருல்லா அவர்கள் பேராசிரியர் சொன்னால் அது வளர்ச்சிக்கு வழிகாட்டுகிறது என்று பொருளா? எப்படியெல்லாம் பாருங்கள், அந்த இதிலே பொய்யும் புரட்டும் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம்.
நம்முடைய பேரணி வருகின்றது, பேரணி முடிவடைகின்றது. பல சகோதரர்களுடைய விருப்பம் என்னன்னா அந்த பேரணியை கலர்ல போடணுங்கிறது. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சா இல்லையாங்க? அந்த கலர் உணர்வு பார்த்தீங்களா இல்லையா? உங்களுடைய உள்ளம் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கும். ஆனால் ஒருவருடைய உள்ளம் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியாது, அவருடைய உள்ளத்தை அறிந்தவன் நான் அல்ல. ஆனா இந்த முஸ்லிம் Media ட்ரஸ்டினுடைய நிர்வாக பொறுப்பை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் ஜுல்பிகார், நம்முடைய சகோதரர் பாக்கர் அவர்களுடைய சிறிய தந்தை, அவர் தான் அந்த உணர்வுடைய நிர்வாக பொறுப்பை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு அண்ணன் போன் பண்றார், என்ன உணர்வை கலர்ல கொண்டு வரீங்களாமே? ஆமா, கலர்ல கொண்டு வர்றோம். இல்ல முன்னாடியே நாங்க நிர்வாக குழுல வந்து முஸ்லிம் Media ட்ரஸ்ட் நிர்வாக குழுல கலர்ல கொண்டு வரக்கூடாது, அது கூட காஸ்ட் ஆகுது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கின்றோம். எப்படி கலர்ல வருது அப்படின்னு சொல்லும் போது அந்த சகோதரர் சொல்றாரு, கலர்ல தான் கொண்டு வர்றோம், கலருக்கு ஏற்படக்கூடிய எக்ஸ்ட்ரா காஸ்ட் இருக்கு பாருங்க, கூடுதல் செலவு, அதை ஒரு ஆள் ஸ்பான்சர் பண்ணுவதற்கு முன் வந்து விட்டார். நீங்க அந்த உணர்வை பார்த்தீங்கன்னா இந்த வண்ண பக்கங்களை உங்களுக்கு வழங்குவோர் எஸ்டி டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் இருந்திருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா காஸ்ட் அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
உணர்வு வார இதழ் வந்து அந்த தஞ்சை பேரணிக்கு பிறகு வெளியே வருது. அதுல வந்து கலர் படத்துல கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் கலர் படத்துல போட போறாங்க. அப்ப PJ அவர்கள் வந்து பின்னாடி சொல்றாரா, கலர் படத்துல போட்டா இவ்வளவு ரூபாய் செலவாகுது, முன்னாடியே நம்ம போடக்கூடாதுன்னு முடிவு எடுக்கலையா? அது அப்ஜெக்ஷன் பண்றார். அதுல இடையில சொல்றார், உங்களுக்கு எல்லாம் எப்படிங்க மனசு இருந்துச்சு கலர் படத்துல பார்க்கணும்னு ஆசை இருந்துச்சா இல்லையா? யாருக்கு கலர் படம் வருதா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது. இவரா தூண்டி விட்டு சொல்றாரு, ஆமா இருக்கா இல்லையா, கலர் படத்துல வந்தா நல்லா, எல்லா கலர் படத்துல டெய்லி உணர்வு கலர் படத்துல வந்தா நல்லா தான் இருக்கும், வேணாண்டி யாராவது சொல்லுவாங்களா? தினமும் கலர் படத்துல வந்தா பார்ப்பதற்கு அழகா இருக்கும், படிக்க நல்லா தான் இருக்கும். அதை என்ன செய்யறாரு, இது வந்து உங்களுக்கு இல்லையா, ஆனால் ஒருவருடைய மனம் மட்டும் அல்லாஹ் தான் அறிவார், அவர் வந்து போடக்கூடாது என்று சொன்னார். அப்புறம் நாங்க சொன்னா அதுக்கு எவ்வளவு செலவாகுதோ அதுக்கெல்லாம் நாங்க சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உணவு போட்டோம். பார்த்தீர்களா என்னவா, PJ வந்து தமுக வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டைங்கிறதுக்கு இதை கொண்டு வந்து சேர்க்கிறார். உண்மையிலேயே PJ அப்படி நினைத்திருப்பாரே ஆனால் Media நடத்தக்கூடிய அந்த நிகழ்ச்சிகள் தினமும் வருது.
அதுல வந்து PJ தன்னுடைய அதிகாரத்தை தாராளமாக என்ன செஞ்சிருக்கலாம், காட்டியிருக்கலாம். ஏன்னா PJ வச்சுதான் முழுக்க முழுக்க அந்த நிகழ்ச்சி நடக்குது. எல்லா இதுலையும் பார்த்தா அவர் தான் என்ன செய்ய வர்றார். கேள்வி பதில் நிகழ்ச்சியா இருக்கட்டும், Islam ஒரு இணைய மார்க்கமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் அவர் தான் வர்றாரு. அவரை வைத்துக் கொண்டு இது ஒரு தனி நபர்கள் நடத்தக்கூடிய ஒன்று, ஒரு இயக்கம் கூட நடத்தல. அதுல PJ தான் அதிகமா இருக்கிறார். அப்போ PJ என்ன செய்திருக்கலாம், இவர் வந்து இந்த தஞ்சை பேரணியை மக்கள் மன்றத்தில் போகக்கூடாது என்று சொல்லி இருந்தா அந்த நிகழ்ச்சியில ஒண்ணும் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். நீங்க சொல்லிய கலர் படம் வந்து எத்தனை ஒரு 7000 8000 பத்திரிகை நீங்கள் அடித்திருப்பீர்கள், ஒரு 10,000 பேருக்கு என்ன செஞ்சிருக்கும், இது போய் சேர்ந்திருக்கும். அது லட்சக்கணக்கான மக்களுக்கு TV யின் மூலமா போது மொத்தம் 4 நாள் தொடர்ந்து அதையே போடுது, தொடரும் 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 4 நாள். அதுல இன்னும் பேராசிரியர் ஜவாஹிருல்லா யாரை குற்றம் சுமத்துகிறாரோ அந்த பேராசிரியர் ஜவாஹிருல்லாவுடைய பேச்சு கொஞ்சம் கூட எடிட் பண்ணாம அப்படி முழுக்க முழுக்க என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அதுல அப்படியே வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்ப PJ வந்து இப்படி நினைத்திருப்பார் என்று சொன்னால் தஞ்சை பேரணி வந்து இப்படி வெளியே மக்களிடத்துல போகக்கூடாதுன்னு நினைத்திருப்பார். ஆனா முதல்ல Media வில் வின் TV யில வரக்கூடிய அந்த நிகழ்ச்சியை முழுக்க முழுக்க கட் பண்ணி இருக்கலாம். நினைச்சிருந்தா அவர் செய்திருக்கலாம், செய்யலையே. இதுல இருந்து என்ன வழங்குது, அவர் வந்து நல்ல எண்ணத்தோடு இருந்திருக்கிறார். இவங்களுக்கு பிஜேயை எப்போது கலட்டி விடலாம் என்ற எண்ணம் ஆரம்பத்திலேயே இருந்திருக்குது. அதனால நொண்டி சாக்குகளை சொல்லிக்கொண்டு PJ எப்படா வெளியேற்றலாம் என்று எண்ணி இருக்கிறார்கள் என்பதை இந்த சான்றுகளை நமக்கு அடுக்கடுக்கா நமக்கு வழங்குது. அதற்கடுத்து இன்னொன்னு ஒரு சொல்றாங்க, Thowheedh ஜமாத் என்ன செய்யுதுன்னா தமுமுகவை நிர்பந்தப்படுத்துது, டார்ச்சர் பண்ணுகிறது. அதை சொன்னாரு, ஒரு கட்டத்துல பேசினாரு, 9 வருஷமா டார்ச்சர் தாங்க முடியலங்கிறாரு. இன்னொரு இடத்துல இது இதா சொன்னோம்னு சொன்னா கரெக்டா சொன்னா ரமலான் மாதத்துக்கு முன்னால வந்து இந்த பிரச்சனையை உருவாகுதுன்னு சொல்லிட்டு முன்னுக்கு பரிணாமம் பேசினார். சரி, அதை விடுவோம். அதற்கடுத்து என்னன்னு சொன்னா தமுமுகவை Thowheedh ஜமாத் டார்ச்சர் பண்ணுச்சா, நிர்பந்தம் படுத்திருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தலைகீழா தான் நடந்திருக்கு. தமுமுக தான் பல இடங்களில் Thowheedh ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்களை தமுமுகவுடைய நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடாது என்று சட்டத்தை கொண்டு வந்தான். நான் Thowheedh ஜமாத்தா இருக்கிறேன், நான் தமுமுகவில் நிர்வாகியா இருக்கிறேன்னா இருக்கலாம், ஆனா Thowheedh ஜமாத்தை பத்தி பேசாத, நீ பேசாம இருந்தா இங்க நடக்கலாம், நீ அந்த இதுல போய் மூக்கு நுழையக்கூடாது, தௌஹீதுக்கு நீங்க போனீங்கன்னா தமுமுகவில் இருக்காத என்று சொல்லி பலர்களை வந்து Thowheedh ஜமாத்தின் பொறுப்பில் நீக்கப்பட்டு தமுமுகவுக்கு வந்திருக்கிறாங்க. டார்ச்சர் பண்ணது நீங்க. அதே மாதிரி தமுமுகவுடைய மேடைகளில் நாங்க எங்க வேணாலும் நாங்க சொல்லி இருக்கிறோம், Thowheedh ஜமாத்தை கொள்கைகளை, ஓரிரை கொள்கையை, உயிர் மேலான கொள்கை எல்லா இடங்களையும் நாங்க போய் சொல்லிட்டு வந்திருக்கோம். ஆனால் அப்படிப்பட்ட அந்த கொள்கையை தமுக மேடையில சொல்லக்கூடாது என்று டார்ச்சர் பண்ணது நீங்க தான். அதே மாதிரி ஹஜ்ஜி பெருநாள் உரையில PJ இப்படி பேசினார், எப்படி பேசினார், அதெல்லாம் பேசக்கூடாது என்று PJ அவர்களை Thowheedh ஜமாத் நடத்தக்கூடிய ஹஜ்ஜி பெருநாள் உரையில இப்படி பேசக்கூடாது என்று டார்ச்சர் பண்ணது நீங்க.
பிறை சம்பந்தப்பட்ட விவகாரம். இந்த ரமலான் பிறையில என்ன குழப்பம் நடந்தது என்பது உங்களுக்கு தெரியும். பிறை பற்றி Thowheedh ஜமாத்து ஒரு நிலைப்பாடை எடுக்கின்றது. அது என்ன நிலைப்பாடுன்னா, இந்த வருஷம் எடுக்கிற நிலை, பழைய நிலைப்பாடு வந்து என்னன்னா, காசி சாபு டவுன் காசியார் என்னைக்கு நோம்புங்கிறாரோ அன்னைக்குலாம் நோம்பு வச்சோமாங்க, என்னைக்கு பெருநாள்னாலும் அன்னைக்கு பெருநாள் கொண்டாடினாமா, அதானே செஞ்சுட்டு இருக்கோம். எப்ப இருந்து செஞ்சுட்டு இருக்கோம்? கிட்டத்தட்ட தமுக ஆரம்பித்ததிலிருந்து அதுதான் செஞ்சுட்டு இருந்திருக்கோம். ரைட். இந்த வருஷம் காசியார் வந்து அறிவிக்கிறார். என்ன அறிவிக்கிறாரு? ஊட்டியில் பிறை தென்பட்டது, நாளைக்கு பெருநாள் அப்படின்னு அறிவிக்கிறாரு. உங்களுக்கெல்லாம் தெரியும், அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. பிரஸுக்கு செய்தியெல்லாம் கொடுத்துட்டார். நான் அன்று உணர்வு அலுவலகத்தில் உணர்வு எடிட்டோரியல்ல நான் உட்கார்ந்து ஒற்றுமை இதழை தயாரித்துக் கொண்டிருக்கின்றேன். என்னை சுற்றி அந்த ஒற்றுமையை சேர்ந்த ஸ்டாஃப், உணர்வு ஸ்டாஃப் எல்லாருமே இருக்காங்க. நோம்பு நோம்பு நோன்பு, நாளைக்கு நோம்புன்னு ஊட்டியில பிற பார்த்துட்டாங்கன்னு காசியார் அறிவிக்கின்றார்கள். அருமை சகோதரர்களே, இப்படி அறிவித்த பிறகு நான் வாணியம்பாடிக்கு போன் பண்ணி என்னுடன் எங்கள் கல்லூரியிலே பணியாற்றக்கூடிய பயோகெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்டை சேர்ந்த லியாக்கத் அலி என்பவர் ஊட்டியை சேர்ந்தவர். அவருக்கு நான் போன் பண்ணி கேட்கிறேன், என்ன நண்பா உங்க ஊர்ல ஊட்டியில பிறை கண்டுட்டதா சொல்றாங்களா, அது உண்மையான்னு கேட்கிறேன். ஆமா சகோதரர், என் அண்ணனே பார்த்திருக்காரு, எங்க அண்ணன் மட்டும் இல்ல ஊட்டியில பரவலாம் என்ன செஞ்சிருக்காங்க, பிறைய பார்த்திருக்காங்கன்னு அவர் தகவல் கொடுத்துட்டார். இதுக்கு கொஞ்ச நேரம் கழித்து சகோதரர் பாக்கர் வந்து போன்ல வர்றார். போன்ல வந்து சகோதரர் பாக்கர் சொன்ன வார்த்தைகள் என்னுடைய உள்ளத்திலே பசுமையாக இருக்கின்றது. அவர் என்ன சொல்றாருன்னா, காசியாரு பிறைன்னு அறிவிச்சிட்டாரு, அது செய்தியில போயிட்டு இருக்கின்றது. அண்ணன் என்ன சொல்றாருன்னா, தமிழகத்தில் எங்கும் பிறை காணப்படவில்லை அப்படின்னு ஒரு பிளாஷ் News வந்து வின் TV யில விடணும்னு சொல்றாரு. இப்படி நம்ம விட்டா பெரிய குழப்பம் ஆயிரும், ரொம்ப ஆதங்கத்துல சொல்றார் பாக்கர். அதனால தயவு செய்து நீங்க அண்ணன் பேசுங்க, இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்துல நம்ம ராயபுரத்தை சேர்ந்த சகோதரர் சிராஜ் இருக்காராங்க, போயிட்டாரோ? போயிட்டார். சகோதரர் சிராஜ், நீங்க வந்தீங்களோ? அவங்க எல்லாம் வர்றாங்க. அதாவது என்ன ஆச்சுன்னா, தமுக ஆபீஸ்ல பரபரப்பாக மக்கள் நின்று கொண்டிருக்காங்க. இந்த பிற விஷயத்துல என்னன்னு தெரியறதுக்காக வேண்டி நிறைய மக்கள் நின்று கொண்டிருக்கிறாங்க. பாக்கர் இப்படி சொன்ன உடனே நான் அண்ணனுக்கு போன் அடிக்கிறேன். போன் அடிச்சு சொல்றேன், காசியார் பிற என்ன அறிவிச்சிட்டார் இல்லையா, என்ன இப்ப பிரச்சனை அப்படின்னு கேட்கிறேன். இல்ல இல்ல, அந்த ஆள் வந்து ஊட்டியில பார்த்திருக்க முடியாது, ஊட்டியில பார்த்தாச்சுன்னு அறிவிக்கிறாரு. இல்ல இல்ல, ஊட்டியில பார்த்ததாக எனக்கு தகவல் வந்துச்சு, நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றேன். அந்த ஆள் அளவுகோல் இல்லாம அறிவிக்கிறான், ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு அளவுகோல் அப்படிங்கிறாப்ல.
அப்ப நான் சொல்றேன், கடையநல்லூர்ல நம்ம மரியாதைக்குரிய மோடி கடையநல்லூர்ல உள்ள Thowheedh ஜமாத் வந்து நாளைக்கு நோன்பு வைக்க போறாங்களே அப்படின்னு நான் சொல்றேன். அதுக்கு அண்ணன் என்ன சொல்றாரு, அங்க இருக்கக்கூடிய அப்துல் ஜலீல் மதனி அவர்கள் எப்பவுமே லோக்கல் சுன்னத்துல் ஜமாத் மக்கள் என்ன நோன்பு பெருநாள் எப்படி வைக்கிறாங்களோ அப்படிதான் அவர் ஒரு அளவுகள் எடுத்துக்கிட்டாரு, அவர் அப்படித்தான் ஃபாலோ பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தாப்புல நான் சொல்றேன், அகலேதிஸ்காரங்க நாளைக்கு நோம்புன்னு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு நான் சொல்றேன். அதுக்கு வந்து அண்ணன் பதில் சொல்றாரு, அகலேதிஸ்காரங்க வந்து ஆல்